ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 128வது தலைப்பு, மனநெறி இயற்கை நெறியை ஆள்வது. ஆச்சாரத்தால் தான் டிசிப்ளின் எனும் மனநெறி ஏற்படுகிறது. ஆச்சாரம் வெளி விஷயம் என்பது சுத்த பிசகு. அதனால்தான் மனசில் உத்தமமான பண்பும் உயர்ந்த கட்டுப்பாடும் உண்டாகிறது. மனுஷ்யனின் மனநெறி நன்றாயிருந்துவிட்டால் அதன் சக்தி சாமான்யமானதில்லை. அது இவனுடைய நேச்சர் என்னும் இந்திரிய வேகங்களை அடக்கியாள்வது மட்டுமில்லை, வெளி நேச்சரையே அடக்கியாண்டு விடுகிறது. பிராமணன் அத்தியன ஆச்சாரத்தை அனுஷ்டித்தால் அதற்காகவே மும்மாரிகளில் ஒன்று பெய்கிறது என்பது தமிழ் மூதுரை. வேதம் ஓதிய வேதியர்கோர் மழை. இப்படியே பதிவிரதைகளின் கற்பு நெறியினால் இயற்கை இன்னொரு மழையை பெய்கிறது என்று சொல்கிறது. மாதர் கற்புடை மங்கையர்கோர் மழை. இதையே இப்போது பகுத்தறிவாளர்களும் கொண்டாடும் திருக்குறளும் சொல்கிறது. தெய்வம் தொழாள் குழுநற்றொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. ராஜா நீதி நெறிப்படி ஆட்சி பண்ணுவதும் ஒரு மழையை வரவழைத்துவிடும். நீதி மன்னர் நெறியினர்கோர் மழை. இதற்கு மறுதிசையில் இவர்கள் நெறி தப்பினால் இயற்கையும் கண்ணா பின்னா என்ற பண்ண ஆரம்பிக்கும். வள்ளுவரே சொல்கிறார், ராஜா நீதிமுறை தப்பினால் பிராமணனும் தன் ஆச்சாரமான அத்தியனத்தை மறந்து விடுவான். அறுதொழிலோர் நூல் மறப்பர். ஒருத்தன் முறை தப்பினால் மற்றவர்களும் முறை தப்பி போய்விடுவார்கள் என்று எச்சரிக்கிறார். இப்படி மனுஷ்யனுக்கு மனுஷ்யன் மனநெறி கெட்டுப்போவதால் பாதகமான பலன் தொடர்ந்து போவது மட்டுமில்லை, ராஜா தன் ஆச்சாரத்தை விட்டால் பால்வளமும் குன்றிவிடும். ஆய பயன் குன்றும் என்று தெய்வப்புலவர் என்னும் திருவள்ளுவர் சொல்கிறார். இதற்கு பகுத்தறிவு பதில் சொல்ல முடியாது. மாற்ற முடியாதவை என்கிற நேச்சுரல் ஃபோர்ஸஸும் இயற்கை சக்திகளும் மனுஷனின் மனநெறிக்கு அடங்கியவைதான். ஒரே ஈஸ்வரனின் தர்மஸ்வரூபந்தான் வெளி இயற்கையில் இருக்கிற மகத்தான ஒழுங்கு கட்டுப்பாடு. மனுஷ்ய மனசின் தர்ம கட்டுப்பாடு இரண்டாகவும் ஆகியிருப்பது. இதிலே மனுஷ்யன்தான் மனமறிந்து மனசின் தர்மத்தை உண்டாக்கி கொண்டு அதில் ஈஸ்வர சாநித்தியத்தை வரவழைத்து கொள்ள முடியும். அந்த திவ்ய சக்தியால் தான் வெளி இயற்கையையும் இவன் கட்டியாள முடிவது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.